Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். முக்கியமான தினசரி ராசி பலன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். அதை வந்து வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமையை விட புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை சர்வசக்தி வாய்ந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை பெருமாள் கோவில்களில் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமை வீடுகளில் கூட தழுகை போட்டு பெருமாளை கும்பிடக்கூடிய வழக்கம் இருக்கும். கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற அளவுக்கு நாளை நாள் எல்லார் வீடுகள்லையுமே கோவிந்தா புராணம் தான் நிறைந்து இருக்கும். நாளைய இந்த புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயமும் வந்திருக்கு. அது என்னன்னா, நாளை நாள் சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கு. மற்ற சங்கடகர சதுர்த்தியை விட இந்த சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா புரட்டாசி சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. அப்போ நாளை ஒரு நாளில் இரண்டு சிறப்புகளானது வந்திருக்கு. ஸோ இந்த இரண்டு சிறப்புகளுக்கேற்ப சிறப்பு வழிபாடுகள் செய்ய வேண்டியது உங்களோட கைகளில் தான் இருக்குது. சிறப்பு வழிபாடுனா என்ன வழிபாடு வேணாலும் செய்யலாம். பெருமாள் வழிபாடு செய்தாலும் பலன் கிடைக்கும், விநாயகர் வழிபாடு செய்தாலும் பலன் கிடைக்கும். ரெண்டு வழிபாடு செய்தாலும் சனி தோஷம் நீங்கும். ஏன்னா சனி பகவானை ஆட்டி வைத்தவர் விநாயகர், சனி பகவான் பயந்துகிட்டு இருக்கிறது பெருமாளுக்கு. அதனால ரெண்டு தெய்வங்களை நாளை நாள் வழிபாடு செய்தால் சனி தோஷம் உங்களுக்கு விலகும். நாளை நாள் சிறப்பு வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் உடன் பிறந்தவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சான்ஸ் கிடைக்கும். சகோதரர்களுடைய ஒற்றுமை தான் இருக்கிறதுலே பயங்கரமான ஒற்றுமை. அந்த ஒற்றுமை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்குமே கிடையாது. எல்லாமே பொய்யாங்க போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. இந்த மாதிரியான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண நாளை ஒரு நாள் உங்களுக்கே வந்து சான்ஸ் கிடைச்சிருக்கு கிரகங்கள் மூலிமா. உங்கள் சகோதரர்கள்கிட்ட மன விட்டு பேசுங்க. அவங்கள பற்றி புரிஞ்சு கொள்ள ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பற்றி புரிஞ்சு கொள்ள அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதனால் நாளை நாள் மன விட்டு பேசுங்க. அப்புறம் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் ஏதாவதெல்லாம் இருந்ததுன்னா அது நாளை நாள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும்.
அதுக்கப்புறம் மனதளவில் கூட ஒரு புதுவிதமான புதிய சிந்தனைகளானது உண்டாகும். அந்த சிந்தனைகளுக்கேற்ப நாளை நாள் செயல்பட பாருங்க. அப்புறம் கலைத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நாளை நாள் பயங்கர முன்னேற்றம் ஏற்படும். நாளை நாள் கலைத்துறையில் இருக்கிறவங்க எந்த ஒரு புதிய விஷயம் வேணாலும் செய்யலாம். அப்புறம் சக ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கருத்துக்களுக்கு உங்களுக்கு மதிப்பானது கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. நாளை சனிக்கிழமை உங்களுக்கான சனிக்கிழமை அதிர்ஷ்ட சனிக்கிழமை. எதிலும் நாளை நாள் தனித்து செயல்படுவது நல்லது. தனித்து செயல்படுவது சார்ந்த சிந்தனை உங்களுக்குள்ளேயே வரும். அந்த மாதிரியான ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக நாளை நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக நாளை நாள் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா தாராளமாக முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கான முயற்சி நாளை நாள் திருவினையாகும். மொத்தத்தில் நாளைய புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான கிரகங்கள் அமைஞ்சதுனால அதிர்ஷ்டகரமான பலன் கிடைச்சி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. நாளை நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு பொன்னான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த மகிழ்ச்சி நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நாளை நாள் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புரிதலானது ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மேன்மை உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதாயமாக இருக்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணி அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். நினைவாற்றலில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகளில் பொறுமை வேண்டும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கால்நடை பணிகளில் கவனம் வேண்டும். நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய முயற்சிகளை தாமதமாக நிறைவேறும். உடன் பிறந்தவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். மற்றவர்கள் பற்றிய கண்ணோட்டங்கள் மாற்றம் பிறக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சில அனுபவங்கள் மூலம் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். தனம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி.
எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். உறவினர்களோட அனுசரித்து நடந்து கொள்ளணும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் குறையும். கலைத்துறையில திறமை வெளிப்படும். விவேக வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் மனவிட்டு பேசணும். எண்ண ஓட்டங்களில் குழப்பம் ஏற்படும். தாழ்வு மனப்பான்மையின்றி விவேகத்தோடு செயல்படணும். சமூக பணிகளை பொறுமையோடு செயல்படுவது நல்லது. மற்றவர்களுக்கு வாக்குறுதிகளை அளிப்பதை தவிர்க்கணும். வாடிக்கையாளர்களோடு பணிவோடு செயல்படணும். உற்சாகம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றிறக்கமான சூழல் அமையும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றம் ஏற்படும். எதிலும் தனித்தன்மையோடு செயல்படணும். இறை சார்ந்த பணிகளை லாபம் ஏற்படும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் தெளிவினை ஏற்படுத்தும். பாராட்டு ஒரு நிறந்த நாள் என்று குறிப்பிடலாங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. குழந்தைகளிடத்தில் பொறுமை வேண்டும். சந்தேக உணர்வுகளால் கருத்து வேறுபாடு ஏற்படும். திடீர் செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கையில மாற்றம் ஏற்படும். கனிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த சில உதவி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். நிதான வேண்டிய ஒரு நாள் என்று உங்களுக்கு எச்சரிக்கைங்க. நெக்ஸ்ட் துளாராசி. தள்ளி போன சில வாய்ப்பு கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்ப நீங்கி தெளிவு உண்டாகும். குழந்தைகள் வழியில ஒற்றுமை ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படணும். வாழ்க்கை துணைவருடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழும். உடன் பிறந்தவர்களால் புத்துணர்ச்சி பெறுவீங்க. கனிவு வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. வீட்டில் சுபகாரியம் நடைபெறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உயர்கல்வியில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்ப விலகும். கடன் செயல்களை சிந்தித்து செயல்படணும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். சேமிக்கக்கூடிய பழக்கம் மேம்படும். உத்தியோகத்தில் கவனத்தோடு செயல்படணும். ஊக்கம் நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. அரசு வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். பிள்ளைகள் பற்றிய புரிதல் ஏற்படும். பணிகளில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். தனம் தொடர்பான பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள் வரும். இடமாற்றங்கள் மூலம் அனுகூலமான சூழல் ஏற்படும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கு யோகா அமையும். உழைப்பு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதரர்கள் வகையில் அனுசரித்து செல்லணும். வாகன பயணங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். விளையாட்டுகளை தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்ளணும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்கள் பெறணும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உற்சாகம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்படணும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். போட்டி சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அமைதி நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு தெரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. நாளை புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை உங்கள் ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதற்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஆஸ் யூஷுவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளைய புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பண்ண ஆல் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே டெய்லியும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.